கேரளால என்ன பண்ணிருக்காங்கன்னா,
இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய
இரத்த தானம் குறித்த சில.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்ல விழாதீங்க, ஹிந்தியை மக்கள் மத்தியிலே.
நீயும் மனுஷன் நானும் மனுஷன்.
செய்தியும் சிந்தனையும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு விஷயம் குறித்து. உலகம் முழுவதும் கொரோனா தொற்று பரவி கொண்டிருந்த சூழலில் அந்த கொரோனா இந்தியாவிலும் பரவுகிற அந்த நேரத்துல ஊடகங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இந்தியாவில கொரோனா பரவுவதற்கு முக்கிய காரணமாக தப்லிக் ஜமாத் தான், அவங்க நடத்தின மாநாட்டின் மூலமாக தான் இந்த கொரோனா இவ்வளவுக்கு இந்தியாவில பரவிடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லி மத துவேஷத்தை, மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில இந்த ஊடகங்கள்ல செய்திகள் பரப்பப்பட்டது. ஆனா அப்ப வந்து சமூக ஆர்வலர்களாக இருந்த பலரும் வந்து முன்வைத்தார்கள், இது கிடையாது, அந்த கொரோனா தொற்று பரவுவதற்கு முக்கிய காரணமே மத்திய அரசாங்கத்தினுடைய அலட்சியமான நடவடிக்கை. டிசம்பர் மாசமே சீனால வந்து கொரோனா வந்துருச்சு, அத கேள்விப்பட்ட பிறகு உலகம் முழுவதும் அந்த கொரோனா தொற்றிலிருந்து அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு ஃப்ளைட்டை பல நாடுகள்ல நிறுத்திட்டாங்க, லாக்டவுன் போட்டாங்க. ஆனா இந்தியால மட்டும் எந்த விதமான ஃப்ளைட்டும் வந்து நிப்பாட்டாம வெளிநாட்டு பயணிகளை இந்தியால அனுமதிச்சது மத்திய அரசாங்கம். அதே மாதிரி வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பயணிகளை தனிமைப்படுத்தவே இல்லை, அவங்கள போதிய அளவுல அவங்க பரிசோதிச்சு உள்ளர அனுப்பல அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினார்கள் மத்திய அரசாங்கத்தை. கொரோனா பரவிக்கிட்டு இருந்த நேரத்துல கூட நமஸ்தே ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை டெல்லியில ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து திரட்டி வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் மக்களை அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதிச்சிச்சு. இதன் மூலமாக தான் வந்து இந்தியால கொரோனா பரவுனுச்சு, தப்லிக் ஜமாத் நடத்திய மாநாடு காரணம் இல்லைன்னு சொல்லி பல சமூக ஆர்வலர்கள் கருத்து சொன்னாலும் மத்திய அரசாங்கம் செய்த இந்த தவறான அணுகுமுறையை மாற்றுவதற்கு, அடுத்தவங்க மேல பழி போடுறதுக்கு இந்த ஊடகங்கள் கொண்டு வந்து சேர்த்த செய்தியை அவங்க தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஊடகங்கள் மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் மத்திய அரசாங்கம் எடுக்கவே இல்லை. எந்த அளவுக்கு ஊடகங்கள் இந்த கருத்தை விதைச்சாங்க அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையில தலையங்க எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்கன்னா, தப்லிக் ஜமாத் மாநாட்டுல கலந்துகிட்டவங்க ஆஸ்பத்திரியில நர்ஸு மேல எச்சு துப்பி அந்த கொரோனாவை வந்து பரப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு வஞ்சகமான ஒரு கற்பனை செய்திகளை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதே இந்த இதன் காரணத்தினால என்ன மாதிரியான சூழல் ஏற்பட்டதுன்னா, தமிழ்நாட்டிலையும் சரி பல மாநிலங்கள்லையும் சரி முஸ்லிம்கள் வந்து தெருவுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பெயர் பலகை எழுதி வைக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. சில இடங்கள்ல வியாபாரிகளா இருக்கிற தள்ளுவண்டி வியாபாரிகள் முஸ்லிம்களா இருக்கிறதுனால அவங்க தெருவுல வரக்கூடாது வியாபாரம் செய்யறதுக்கு அப்படின்ட்டாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா முஸ்லிம்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளை கூட அவங்க வெளியேற்றினாங்க. எந்த அளவுக்குன்னா, கர்ப்பிணி பெண்ணை வந்து ஒரு இடத்துல என்ன செய்யறாங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்றாங்க, உங்களுக்கு நாங்க சிகிச்சை அளிக்க முடியாது, ஏன்னா முஸ்லீம் அப்படிங்கிற காரணத்தினால. முஸ்லிம்களாக யார் வந்தாலும் அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு கூட மருத்துவமனைகள் கூட தயங்கினாங்க. இந்த அளவுக்கு மத வெறுப்பை வந்து இந்த கொரோனா பரவலை தப்லிக் ஜமாத்து தான் செஞ்சிச்சுங்கிற ஒரு ஒரு கருத்தை திரும்ப திரும்ப ஊடகங்கள் விதைச்சி மத துவேஷத்தை வந்து அதுல பரப்புவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார்கள். உலகமே கொரோனா தொற்றிலிருந்து தன் தேச மக்களை காப்பது எப்படி அப்படின்னு அதற்கான விடியலை நோக்கி சிந்திச்சு கொண்டிருந்த நேரத்துல கொரோனாவை வைத்து கூட அரசியல் செய்கிற ஒரு நிலையை வந்து இந்தியாவுல இருக்கிற அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் ஏற்படுத்தினார்கள். ரொம்ப ஒரு வெறுக்கத்தக்க ஒரு காரியம். இந்த நிலையில இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பாக பிரமாண பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றம் படித்து பார்த்துவிட்டு மத்திய அரசாங்கத்தை கடுமையா வந்து சாடுறாங்க. அதாவது நீங்க வந்து கோர்ட்டை நீதிமன்றத்தை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முனையாதீங்க. ஒரு அரசாங்கமா இருந்து அந்த பிரமாண பத்திரத்துல என்ன சொல்லணுமோ அதை சொல்லாமல் நடவடிக்கை எடுக்காமல் இப்படி நீங்க வந்து செயல்படுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் அவங்களை கண்டிக்கிறாங்க. எந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, வெறுப்பை விதைத்த இந்த ஊடகங்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கையை நீங்க சொல்லுங்க. அதை விட்டு அவங்க எதுவுமே செய்யல, அவங்க சரியா செயல்பட்டாங்கன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. எப்படி இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தால இப்படி ஒரு பத்திரத்தை தாக்கல் செய்ய முடியுது அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இதை தடுப்பதற்கு உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் வேறொரு முகமையில நீங்க வந்து அதை ஒப்படைச்சிருக்கலாம், அல்லது இன்னொரு ஒரு துறையை நீங்க தடுப்பதற்கு நீங்க ஏன் உருவாக்காம இருந்தீங்கன்னு சாரமாரியாக மத்திய அரசாங்கத்தின் மீது கேள்வியை அவர்கள் தொடுத்து விட்டு நீங்கள் இதற்கு சரியான ஒரு பதிலை வந்து நீங்கள் தாக்கல் செய்யணும் அப்படின்னு கண்டிப்போடு அவங்க நீதிபதி வந்து தெரிவிக்கிறாங்க.
அப்ப இது வந்து எந்த அளவிற்கு இந்த வெறுப்பை வந்து அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். தமிழகத்துல கூட இந்த கொரோனா பரவுன அந்த நேரத்துல செய்தியாளர்கள் சந்திப்பு நடக்கும். அன்றைக்கு சுகாதாரத்துறை தலைமை அமைச்சகத்தினுடைய செயலாளராக இருந்த பீலா ராஜேஷ் அவங்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு எப்படி இருந்துச்சு? கொரோனா தொற்று இன்னைக்கு இத்தனை பேருக்கு ஏற்பட்டிருக்கு, இத்தனை பேர் மரணம் அடைஞ்சாங்க, இத்தனை பேர் குணமடைஞ்சாங்கன்னு சொல்லி அந்த பட்டியலை இப்படித்தானே அவங்க ஒரு நேர்மையான அதிகாரி அப்படித்தானே சொல்லணும், மத சார்பற்ற நாட்டுல இருக்கிற அதிகாரி அப்படித்தானே சொல்லணும். ஆனா அவங்க கூட என்ன பண்ணாங்க, சிங்கிள் சோர்ஸ் சிங்கிள் சோர்ஸ் இத்தனை பேரு அப்படின்னு ஒரு மத அடையாளத்தை அதுல வந்து மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்களா இல்லையா? தமிழகம் முழுவதும் எல்லா மக்களும் இதை கண்டித்தும் கூட தமிழக அரசாங்கம் அவங்கள வந்து இப்படி நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லி தடுத்தாங்களா? அதெல்லாம் பாரு, அந்த செய்திகள் மக்கள்கிட்ட போய் உட்கார்ந்து கொரோனானாலே மக்கள் அச்சப்படக்கூடிய ஒரு சூழல்ல இப்படி ஒரு வார்த்தைகளை போட்டு ரொம்ப மக்களை அச்சுறுத்தி இஸ்லாமியர்களை இப்படி ஒரு வேளை தமிழகத்துல நடந்துச்சா இல்லையா? சிங்கிள் சோர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. சின்ன கர்நாடகால போய் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கடுமையான வார்த்தைகள் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இந்த தப்லிக் ஜமாத்தையும் முஸ்லிம்களையும் தனிமைப்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுது, உச்ச நீதிமன்றம் கண்டிக்குது, ஏன் நீங்க அந்த ஊடகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி கண்டிக்குது. உண்மையிலே தப்லிக் ஜமாத் அவங்க தான் இதை பரப்புவதற்கு காரணமா இருந்தாங்களா? அமித்ஷாவுக்கு கொரோனா வந்துச்சு, அப்ப அவர் எங்க போனாரு? தப்லிக் ஜமாத் மாநாட்டுக்கு போனார் அவரு. எத்தனையோ மந்திரிகளுக்கு கொரோனா வந்துச்சு, ஏசி ரூம்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாம் என்ன அங்க தப்லிக் ஜமாத் மாநாட்டுக்கு போனாங்களா? கொரோனா வரும்னு தெரிந்தால் ஒருத்தன் முதல்ல அவன் போவான், அவனுக்கு குடும்ப குட்டி இருக்குதா இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து மக்கள் வந்து மக்களை பிரித்தாள்வதற்கு எப்படியெல்லாம் இந்த சங்பரிவார கும்பல் செயல்படுவார்களோ அவர்களுடைய ஊதுகுழலாக இந்த ஊடகங்கள் அன்றைக்கு இருந்திருக்கிறார்கள். இது மன்னிக்கவே முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை இந்த ஊடகங்கள் செய்திருக்கிறார்கள். இந்த ஊடகங்களுக்கு இன்னைக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய வகையில இந்த பிரமாண பத்திரத்தை வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அமைச்சகம் இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இது உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. மதுரை கோர்ட்ல, அதாவது தமிழகத்துல இன்னும் சொல்வதாக இருந்தால், அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து வந்த தப்லீக் அமைப்பினரை வந்து கைது செஞ்சாங்க. வெளிநாட்டிலிருந்து அவங்க என்ன சட்டவிரோதமா இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்களா? விசா கொடுத்தானே வந்தாங்க, நீங்க கொடுக்கப்பட்ட விசாவின் அடிப்படை தானே வந்தாங்க. அவங்க என்ன சட்டவிரோத நடவடிக்கையை ஈடுபட்டாங்க? அவர்களை கைது செய்தார்கள் தமிழக அரசாங்கம். பிணையில விடாமல் வைத்திருந்தார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் அவர்களுடைய தங்களுடைய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளாமல் முடக்கினார்கள். குடும்பத்தாரோட பேசுவா பேச விடாமல் தடுத்தார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்களா இல்லையா? பிணை அவர்களுக்கு கிடைச்சும் தமிழக அரசாங்கம் விட்டுச்சா? திரும்பி கொண்டு போய் அவர்களை அகதி முகாமில் அடைச்சு வச்சிருந்தாங்க, வெளியில விடாம.
அதை கூட ம மதுரையுடைய உயர் நீதிமன்றம் வந்து கண்டிச்சிச்சு. அவங்களை உடனடியாக நீங்கள் வந்து அவருடைய நாட்டுக்கு அனுப்பி வைங்க, அவங்க ரொம்ப இங்க அனுபவிச்சுட்டாங்க, அவங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க, இங்க அவங்க சொல்ல முடியாத துயரத்தை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள், அவர்கள் மத பிரச்சாரம் பண்ணுனாங்கிறத தவிர வேற எந்த குற்றமும் அவங்க செய்யல, அதனால உடனே அனுப்புங்க அப்படின்னாங்க. மத பிரச்சாரம் பண்றது சட்டத்துக்கு புறம்பானதா? மத பிரச்சாரம் யார்கிட்ட போய் பண்ணாங்க? அவங்க போய் முஸ்லீம் அல்லாதவர்களை பார்த்து மத பிரச்சாரம் பண்ணாங்களா? முஸ்லிம்களுக்கு அவங்க மத பிரச்சாரம் பண்ணாங்க. ஒவ்வொரு மதத்துல உள்ளவங்களும் தங்களுடைய மதத்திற்கு பிரச்சாரம் செய்யறதுன்னா நாட்டுல தடுக்கப்பட்ட ஒரு குற்றமா? அது தேச விரோத குற்றமா? அவங்க சாதாரணமாக முஸ்லிம்களிடத்துல மத பிரச்சாரம் பண்ணாங்க, அது ஒரு குற்றமா? அது அதை கூட உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டினாங்க. அதை தவிர வேற எந்த குற்றமும் அவங்க செய்யல, அது ஒரு குற்றம் இல்லை, இருந்தாலும் அதுதான் அவங்க செஞ்சாங்க. அவங்களை இப்படி அடைச்சு வைக்காதீங்க, நாடு அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைங்கன்னாங்க. அப்ப முஸ்லிம்கள் மீது பழி சுமத்தி எல்லா விதத்திலையும் அரசியல் செய்யக்கூடிய ஒரு நாகரிகமற்ற ஒரு காரியம் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. இன்னைக்கு அர்னாப் கோஸ்வாமிக்காக வேண்டி இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரைக்கும் குரல் கொடுக்கிறார். மத்திய அரசாங்கத்துல இருக்கிற பல மந்திரிகள் குரல் கொடுத்தாங்க அவருடைய கைதுக்காக வேண்டி. ஆனா அவர் என்ன பண்ணாரு? இதே இந்த தப்லிக் ஜமாத் தான் பரப்புதுன்னு டெய்லி உட்கார்ந்து வாதம் பண்ணாரா இல்லையா? மக்கள்கிட்ட திரும்ப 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 அவங்க தான் பரப்புனாங்க, அவங்க தான் பரப்புனாங்கன்னு சொல்லி அந்த கருத்தை சொன்னாரா இல்லையா? அவர் கைது பண்ண பிறகு இன்னைக்கு உள்துறை மந்திரியாக இருக்கிற அமித்ஷா வந்து அவர் விடுதலை செய்யணும்னு சொல்லி குரல் கொடுக்கிறாரு அவருக்காக. அப்ப அர்னாப் கோஸ்வாமி செய்து ஒரு தவறு தானே? இன்னைக்கு உண்மையிலே தப்லிக் ஜமாத் தான் செஞ்சுச்சுன்னா அந்த பத்திரத்துல நீங்க குறிப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே? உண்மைதான், ஊடகங்கள் வந்து செய்தது கரெக்ட் தான், தப்லிக் ஜமாத்து தான் இந்த இந்தியாவில் கொரோனா பரவுவதற்கு காரணம்னு சொல்லி எழுதி கொடுத்தீங்களா? இல்ல. அப்ப இப்படிப்பட்ட வெறுப்பை பரப்புவதுதான் மத்திய பாஜகவினுடைய அரசியலாக இருக்கிறது. அவங்க எல்லாத்திலையுமே அரசியல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டு மக்களுடைய நலனிற்கு எதிரானவர்கள் என்பதுதான் இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக நாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம்.